பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் அதிமுக மாவட்ட கழகம், காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்தில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அதிமுகவினர் மாலையிட்டு மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்கு வந்திருந்த ஏராளமான பொதுமக்களுக்கு இனிப்பும் வழங்கப்பட்டது. அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகம், காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நினைவு இல்லத்தில் அவரது நூற்றி பதினாறாவது பிறந்த நாளையொட்டி அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அதிமுகவினர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தி அங்கு வந்திருந்த ஏராளமான பொதுமக்களுக்கு இனிப்பும் வழங்கினர். முன்னதாக மாநகராட்சி அலுவலகம் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தி மேலும் அண்ணா அரங்கம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கும் மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் ரமேஷ், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் விஸ்வநாதன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் படுநெல்லி தயாளன், மாவட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் தமின் அன்சாரி, முன்னாள் நகர பொருளாளர் ராஜசிம்மன், வட்ட செயலாளர் பிரவீன்குமார், முன்னாள் கவுன்சிலர்கள் கோபால், வெங்கடேசன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், காஞ்சி தலைவன் அண்ணாவின் புகழ், காஞ்சி தலைவன் பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பகுத்தறிவு பகல்.
அண்ணாண்ட போய் எடுக்கலான்னு இல்லாத இங்கேயே வச்சுக்கின்னு.
பாஸ்கர் எடுத்தியா?
என்ன
நம்மளே எடுத்தானான்னு கேக்குறேன்.
அம்மா பெரியவர்.
அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார்.
கீழே இருக்குடா போனேன். எவ்வளோ நேரம் தூக்குறது?
அண்ணாவின் புகழ், பகுத்தறிவு பகலவன் அண்ணாவின் புகழ், காஞ்சி தலைவன் அண்ணாவின் புகழ், திராவிட திருவிளக்கு அண்ணாவின் புகழ், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதல்வர் அண்ணன்.
பார்த்தா எப்படி? ஆ, அப்படி வா. அவ்வளோதான்.